ஆனா இந்த ஒரு இது நல்லா ஹார்ட் ஒர்க்.
இது கைவுறு டான்ஸ்.
இது கழுவுறது ஏதோ எச்ச போட்டு அடிச்சு என்னது அது?
அப்ப புது மாடல். இது சீட்டாரத்தை அங்க தட்டி இங்கிருந்து விடுவேன். நாளே வேற லெவலு. அப்பா ஒன்று ஒன்று கேட்கணும், இந்த ட்ரெஸ் எதுக்கு போடுறது?
என்னடா? ஏ மானத்துக்கு தான் துணியே கட்டுறோம்.
மோ மானத்துக்கெல்லாம் பெருசான என்னமா?
அது வானண்டா, மானம் இல்ல.
அப்ப இது
இது அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
ஓ யாருக்கும் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியல.
ஆமா
ஆமா ஆமா எல்லாம் மறைச்சுங்குது.
தெரிதான் நடக்குதுண்ணா.
சூப்பர் ட்ரெஸ்ஸு அவன் தான் தயார் பண்றான்னு தெரியல, எப்படி தான் நெய்கிறானுங்கன்னே தெரியல. ஆ ஆ விடு.
சரி வீடு. என்னடா டாபர் இல்ல, டாபர் சொல்லவே இல்லை நான்.
அது என்ன விதவியா?
என்ன வார்த்தை பேசுற?
அம்மா எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குதம்மா. பாவாடை வெள்ளை, புடவை வெள்ளை, ஜாக்கெட்டு வெள்ளை, பூ வெள்ளை, எல்லாம் வெள்ளை.
ஏ
ஏ இல்லை,
சிரிச்சுங்க அடப்பு. நீ ஒரு பெரிய மனுஷன், என்னடா அந்த பொம்பளாட்டி அப்படி கேக்குறேன்னு கேட்கல.
அவர் அதுக்கு சிரிக்கல, பின்னாடி பார்த்து சிரிக்கிறாரு.
வேற
இல்லடா அப்படி வந்து நிக்குதேன்னு.
அது என்ன சரி, அதுவே ஆகுதுடா.
என்ன பண்றது, சவாரி செஞ்சா சூப்பரா இருக்கும். அது அங்க நடக்குது விடு.
சரி அவ போறா.
ஆ
அது ஏங்க ஏங்க ஐஸ்கிரீம் கடைக்கார ஒரு கோன் ஐஸ் எடுத்துன்னு வாப்பா.
மூடுறியாப்பா, ஏம்பா மூடுற? எங்க அம்மா வந்துக்கிறாங்க நேற்று மூடுறியாப்பா, நீ தந்தே வைப்பா. எங்க அம்மா ஃப்ரீயா வந்து
ஏப்பா அந்த ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வாங்க.
ஆமா தப்பிங்க கிடப்பாங்க.
ஏ
ஐசுமா.
ஏ ரொம்ப நேரமா கேட்டிருக்கேன் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆமாம்பா ஒன்று தூக்கி ஓடியாப்பா, குடு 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 ஓடியா.
கோன் கோன் எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆமா ஆமா அப்படியே வச்சு போடுவோம்.
ஏய் நீ சொன்னா அது ஒரு காமெடி நினைச்சுக்க போறாரா?
அப்படியா? இல்லை இல்லை தந்துட்டாரு, மூணு நாள் தந்துட்டாரு.
கோன் கோன் மீன்.
ஆமா கோணு நீட்டா இருக்கும் பாரு. அது ஆ சரி சரி எத்துமா எத்துமா நான் ஓ ஓகே.
ஐயோ குத்திக்கடா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
ஓ
ஓகே ஓகே.
அவ போற அதிகாரம் மிலிட்டரிக்காரு.
எட்டு பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
வா.
கமான் ஓடு.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவர் ஒன்று சேருவோம்.
ஐயோ
என்னை மறந்து விடுங்கள்.
முடியாது அத்தா, என்னை விட்டு போவாதீங்க.
உன்னை பிரித்து வராது.
என்னங்க அத்தா, என்னை விட்டு போவாதீங்க.
ஏய் ஏய் ஏய்
ஏய் பாடி மினிமா, நான் நீ தான் மினிமா.
ஏய் யார்
ஏய் அது முடியுமாடா
அது முடியுமா? யாருன்னா அந்த உதவி போறாங்க நம்மள.
அடிப்பாங்கடா உன்னை.
ஆ அடிப்பாங்க, அதுக்கு தான் நான் மினிமான்னு.
என்ன உனக்கு எவ்வளவு? ஏய் சி வாயை மூடு வேலைக்காரா.
ஏய் பா உனக்கு என்ன மரியாதை? நான் இந்த பக்கம் வரேன், அண்ணா இந்த பக்கம் வரா.
உனக்கு
ஏய் வதாதா மொத்தமான பையன் அண்ணா நான் நெட்டுறா, நீ பண்ற வேலை நெட்டுன்னு வா,
ஏய் வேலு
ஆடம்.
உம்மளை தூக்கிடு நானு.
ஏய் வேலு இருடா
ஏய்
ஏய்
பொண்ணாதிரி
காவல்கார பையன் காவல்காரனா இருந்துக்கோ.
அடி சித்தி தாலி அறக்கா.
உமா தாலி போய் அறப்போ.
சாரிம்மா மாமா, ஐயோ சாரிம்மா, நான் உன்னை தெரியாது சொல்லிட்டேன்.
சித்தி தாலி அளன்ற
Sorry, I am so sorry sorry sorry.
அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே தாலி போடுங்கிறேன்.
வேலைக்கார பசங்கெல்லாம்
கொஞ்சம் அமைதி வேலு.
ஆ ஆ நீ ரொம்ப வச்சுக்கிற நீ.
கேட்டுக்கு முன்ன நிக்கிறவனே எத்தனை வந்து நடு வீட்டுல வச்சு பாரு.
ஏ போதும் பாடி, உங்க குடும்பமே காரி முஞ்சி கிடக்குது.
பொண்ணா திரியா ஏ வேலு
என்ன நம்ம என்ன யாரு
What is it? என்ன இது? என்னப்பா தாலி அறுத்து பையா?
போடி.
ஏப்பா பெருமாளை என்ன அங்க உள்ள சவுண்ட் ஓவராகுது உந்து?
Sorry madam.
பஞ்சவன்
மேடம் ஸ்கூல் டீச்சரா மேடம்.
அமைதியா இருப்பாப்பா, நான் சொல்றது அம்மா சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா?
அமைதியா சொல்லாதே. வேலைக்கார பையன் முதல்ல வெளியே அனுப்பு.
என்ன வெளியே அனுப்பு? யார் வெளியே அனுப்ப?
உன்னதாண்டா.
நான் யார் தெரியுமா?
யாருடா?
உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏய் என்ன சித்தப்பா மாதிரி யார கேட்க சொல்ற?
கேட்டுப்பா சொல்லுவாங்க.
என்ன மேரி?
சித்தப்பா மாதிரி.
வேளாங்கண்ணி மேரி வேலை ஆடிக்கும்.
ஆ ஆ சித்தப்பா மேரி.
நான் தான் தப்பா சொல்லிட்டு உனக்கு பெரியப்பா மாதிரி.
ஆ
ஏய்
என்ன முன்ன
என்னப்பா என்னப்பா பேசுற?
நான் உங்க அம்மால வச்சிருந்தேன்னா அப்பான்ற திடீர்னு என்ன பண்ண பண்றா?
ஐயோ சீ. அப்பயே சொன்ன அவளை வெளியே தெருத்துன்னு சொன்னேன் நானு.
வேற வெளியே தேத்தினா மட்டும் தேவடியா அப்படின்னா பேசினா ரொம்ப ஓவரா பேசுது.
விடுறு. ஏன்டா ஏன் டாபரே? ஏண்டி வேலை நீ அமைதியா தான் ஏறாண்டி பண்ண?
உங்க அம்மாளுக்கு ஆம்பளைன்னு கேட்கறான் தகுமா இது?
சரி விட்றி, என்ன தானே கேக்குறான் விட்றி.
நாங்க அவங்க சோசியலா பேசிக்குவோம், நீயா பேசுற நீ?
சோசியலா பேசிக்கணும்.
அவன்
ஆமா என்ன இருந்து போட்டா நான் வேலைக்காரன் வேலைக்காரன்.
டேய் அவங்க இந்த நாட்டு மகாராணி, நீ வேலைக்கார பையன். யாரு
பொண்ண
யார் உள்ள வரணும் வெளியே போகணும் பாக்குறது நானு தெரியுமா?
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
எத்தனை பேர் போறான் எத்தனை பேர் வரான்னு எனக்கு தெரியும். என்ன பேசுறீங்க? என்ன பேசுற?
என்னாடி இது என்னாடி இது?
மனா லிஸ்ட் இது
என்ன நீங்க சண்டை போடுறதா இது?
யாரு லிஸ்ட்?
என்ன லிஸ்ட் இருக்குதுடா?
மானம் போடும்.
என்ன லிஸ்ட் இருக்குது? புரியல புரியல, நீ சொல்ல.
அவசரத்துக்கு சொல்லிட்டேன்.
வேணாண்டா வேணாம், அவன் அப்புறம் வெற்றி செய்வேன்.
என்னடா டேய் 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 ஆமா இரு.
நான் வைக்காதவே செய்வேன்.
ஏய் ஆம்பளை தானே நீ, ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா.
ஆமா என்ன என்ன பண்ண என்ன பண்ண
என்ன பொம்பளை மாதிரி தெரிச்சல்ல நீ போனது தூரம் நான் போனது அந்த மாதிரி எடுத்து ஓடுறியாடா?
வேலையை அவன்கிட்ட வாய் கொடுத்தனா நம்ம வாய் தான் நாத்தடிக்கும்.
ஆமா அப்படிதான் விடுவேன் நானா? ஆ
நீ சாணி
போடி போ.
ஆமா போ, அப்படி போ, ரொம்ப போ, வர்ற பேசுற.
என்னடி வா பொம்பளை மாதிரி எடுத்து வர்றான்.
ஆ
அதெல்லாம் என் கையில இருக்குது போறது அதெல்லாம்.
வேணாம், அந்த சோரி வேண்டாம், அமைதியை காக்க வேண்டும்.
ஆ காக்க வேண்டும். எங்கடா மானம் போட போகுதுன்னு அப்படியே
ஏ எங்க பாரு, இப்ப போனான் அவன் யாரு?
யாருமா
இப்ப போனானே
எப்ப எங்க?
தெரியாத மாதிரி கேட்குறப்ப.
நல்லா நடிக்கிறான், நடிக்கிறதுல இருக்க மாட்டான்.
இல்லை என்ன ஓட்டமா நடிக்கிற பாரு.
என்னம்மா வேலு?
ஆ நாங்கள் பார்க்காத டேய் நாங்கள் நாலு கண்ணால் பார்த்தோம்.
அம்மா இங்க நான் மட்டும்தாம்மா இருக்கிறேன். நான்
ஆமாம், அம்மா அது ரெண்டு கண்ணு, எந்த ரெண்டு கண்ணு, நாலு கண்ணால் பார்த்தோம்.
உங்க கண்ணு வரல கணக்கு சேர்றா.
ஆ யா ஓ எப்பவுமே அடுத்தவங்களுக்கு சேர்த்தா தாம்மா நல்லது.
அடுத்தவங்க கண்ணு ஏன் வச்சுக்கிற கூட?
ஒண்டியா போனால் ஏதோ பிரச்சனை ஆகுமா?
ஏன் உடம்பு தாங்காதா?
ஆமாம். இல்லை இல்லை.
நிஜமா உண்மையான விஷயம், ஒண்டியெல்லாம் போகக்கூடாது எங்கேயுமே.
ஆ நேற்று கொடுத்தா ஒரு வண்டியில் போனால் ஷார்ட் ஆகலை, வேற ஒருத்தன் வந்தால் ஷார்ட் பண்ணி கொடுத்தான். நான் ஒண்டியாக இருந்தால் தள்ளி தான் வந்துருக்கணும். அது போல தான் ஒருத்தன் துணை இருந்தால் தான்.
ஓட்ட தெரியாதுன்னு சொல்லு.
ஆ ஆ
காத்து பிடிங்கி விட்டு கூட வண்டி பஞ்சர்னு சொல்லிட்டு தனியாக வரவனாச்சே நீ. சிரிக்காதே.
கௌரவம் முக்கியமா? இதெல்லாம் பேசுற இடமா அது?
ஆமா, அவன் யார்?
என்ன
அவன் அவன் இல்லடியே.
வேலைக்கார பையன். ஆ
என்னடியே பைத்தியக்காரியா நானு?
நம்மளோட சேர்ந்துச்சு இது. ம் அது நான் சாரி சாரி
என்ன தான் கேவன் கல்யாணம் பண்ணி நான் கொடுத்தா என்ன?
இல்லைம்மா இல்லைம்மா, புது வண்டி ஆகுதுன்னு தடவி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா எப்பவுமே
ஏண்டா என்ன இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான். ஐயோ
எல்லாம் இந்த பெரிய மனுஷங்க தான் அப்படி சிரிக்கிறாங்களே.
தெரியுமா? தெரியும்.
என்ன நான் குளிங்க குளிங்க சிரிக்கிற என்ன ஏன் கேக்குற? ஒரு தினமும் இப்படித்தான் இவனை வச்சுங்கிறது வேலைக்கு வேலைக்கு.
அதான பார்த்தேன் வச்சுங்கிறோன்னு.
அவன் யார்? அவன்
அம்மா யாரு இல்லம்மா, யாரு யாரு யாருங்கிற யாரு இல்லாத போய் நான் யாருன்னு சொல்ல முடியும்?
என்னடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா?
மா நீ வித்தக்காரன்னு அதுக்கு தெரியாது அதுக்கு. ஏன்னா நீ சின்ன வயசுல ஆடிந்த. ஆ எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் உன்ன.
அதெல்லாம் அப்போ அதெல்லாம் ஒரு நேரம்
அப்ப நீ இதை விட சவுப்பாரு பண்ணி டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு,
ஆ
அப்படி போனா கிரீம் எல்லாம்.
ஆ டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு கம்பி மேலே நடப்பாங்க, அப்படி குச்சி ஒன்று வச்சுக்கணும் எப்படின்னு நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்னது
இல்லை அவங்க நடக்கிறது குச்சி குச்சிலாம் வச்சுக்கின்னு நடப்பு சூப்பராக நடப்பாங்க. இது கூட அவங்க ஒப்பா டான்ஸ் ஒன்றும் சூப்பர்.
ஆமா,
ஒரு ஜாட்டி ஒன்று வச்சுக்கோ, சொலான்னு அடிச்சுக்குவாரு, டிங்கு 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 ஆடுவார்.
காட்டு, அடிச்சு காட்டு.
ஏன் ஆச்சுன்னு எனக்கு ரத்தம் வரத்துக்கா ஆடுவார். அது விட இவங்க அம்மா மியூசிக் சூப்பர், இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க.
எல்லாமே வா. ஆ
அருமையான மியூசிக்
எங்க அம்மா நல்லா வாசிப்பாங்கம்மா,
உங்க ஃபேமிலியே வா.
அதுவா அருமையாக வாசிப்பாங்க.
எப்படி?
தலையில் ஒரு கூடை வேணும்னு வச்சுக்குவாங்க.
நல்லா இருக்கும்.
ஆ இந்த பக்கம் ஒரு மியூசிக் இருக்கும், அதை வாசிப்பாங்க பாரு, சூப்பர் வாத்தியம்.
ஆ.
உம்பொம்பு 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 புறமாதமாக அவரு ஆடுவார். டும்புடும்பு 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 புறமாதமான மியூசிக்.
எங்க அம்மா எப்படி வாசிப்பாங்க?
மோ மியூசிக் மா உரிமை மேல அது தேக்கிட்டு உம்பொம்பு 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 உம்பொம்பு
ஆ ஏன் கேக்குற? எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றாளா?
மோ மியூசிக்மா மோ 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 அது தேக்கிற மியூசிக்மா மோ தேக்கிட்டுமா அது உம்பொம்பு.
ஏய்.
அடப்பா.